தூத்துக்குடி மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் 5.55 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவடைந்த பணிகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் சிவந்தாகுளம் மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள அறிவுசார் மையம், ரூபாய் 1.35 கோடி மதிப்பீட்டில் சிதம்பர நகர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள படிப்பகம், தேசிய நகர்ப்புற நல வாழ்வு திட்டத்தின் கீழ் ஃபாத்திமா நகர் பகுதியில் ரூபாய் 1 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், இதுபோல் லூர்தம்மாள்புரம் பகுதியில் ரூபாய் 1 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் அமையப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் என சுமார் 5.55 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட திட்டங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் வைத்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி சிவந்தாகுளத்தில் உள்ள அறிவுசார் மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி, மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் ஆகியோர் இங்கு அமைக்கப்பட்டிருந்த கல்வெட்டை திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றினார்கள். தொடர்ந்து பதிவு மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தையும் தொடர்ந்து கணினிகளையும் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்த தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஃபாத்திமா நகர், லூர்தம்மாள்புரம் பகுதியில் அமைக்கப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேயர் ஜெகன் பெரியசாமி கல்வெட்டை திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாநகராட்சி பொறியாளர் பாஸ்கரன், மண்டல ஆணையர் சேகர், மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி, கோற்றுராஜா, மாமன்ற உறுப்பினர் பாப்பாத்தி, மாநகராட்சி சுகாதாரத்துறை அலுவலர் சுமதி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.